வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடாதவை என்ன என்பது பற்றி நாம் இங்கே விளக்க இருக்கின்றோம். அமாவாசை என்பது மாதம் ஒரு முறை, சில மாதங்கள் இரண்டு அமாவாசை கூட மல மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே வரும். அதுபோக சிறந்த அமாவாசைகளாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை என்று பெரிய மகாலய அமாவாசைகள் வருகின்றன. அதில் எல்லாம் நாம் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவோம். அந்த வழிபாடுக்கு செல்லுகின்ற பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது என்பதைத்தான் இங்கே எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகவாதிகளும் குறிப்பாக தாய்மார்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பல பெரியோர்கள், சோதிட ஆன்றோர்கள் பல ஆய்வுக்கு பின்பு இந்த விஷயங்கள் செய்கின்ற பொழுது அதனால் சில கஷ்டங்கள் ஏற்படுகின்றன என்பதை விளக்கியிருக்கின்றார்கள். அதை நான் இப்போது தங்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன். அமாவாசை அன்று கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது யாரிடத்திலும் கடன் வாங்கி செல்லக்கூடாது. நம்பர் 1. இரண்டாவதாக, கோவிலுக்கு உள்ளே சென்றுவிட்டு வெளியே வருகின்ற பொழுது யாருக்கும் தர்மங்கள் செய்யக்கூடாது என்று வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவபடியாக, கோவில் பிரசாதமாக கொடுக்கும் பூவை பூசை அறையில் வைப்பது சிறப்பல்ல என்றுதான் கூறப்பட்டிருக்கின்றது. அமாவாசை அன்று கடினமான வேலையை பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அடிபட்டால் சீக்கிரம் அதிலிருந்து நாம் விடுதலை பெற முடியாது. அதனால் அமாவாசை என்று கடினமான வேலைகளை செய்து அதனால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் அதிலிருந்து மீள்வது என்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் என்பதற்காக அமாவாசை என்று அதனை செய்யக்கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். எந்த முடிவையும் அமாவாசை அன்று எடுக்காமல் இருப்பது மிகவும் நன்று. அமாவாசை என்று பதட்டம் அதிகமாக இருக்கும், கோபமாகவோ இருக்கக்கூடாது. அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் இணைந்து நிற்கின்ற அந்த காலத்தை தான் நாம் அமாவாசை என்று கூறுகின்றோம். அந்த காலகட்டங்களுடைய மனிதனுடைய நிலைகளும் இயற்கையினுடைய நிலைகளும் மாறுபட்டு இருக்கும். கடல் சீற்றம், இயற்கை மாற்றங்கள் என்பதெல்லாம் அன்றைக்கு நிகழும். அப்போ பூமியிலே அந்த மாற்றங்கள் ஏற்படும் பொழுது மனிதனுடைய உடல்களும் ஐம்பொறிகளும் மாறுபட்டு சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கும். அந்த வேளையில் இதை செய்யக்கூடாது. அதே போன்று வீட்டு வாசலிலே கோலமிடுவது, ஏனென்றால் அமாவாசை அன்றுதான் நம்முடைய மூதாதையர்கள் நம் வீடு நோக்கி வருவார்கள் என்று சோதிட நூல்கள் கூறுகின்றன. வருகின்ற பொழுது கோலம் போட்டிருந்தால் அவர்கள் உள்ளே வராமல் அப்படியே நின்று விடுவார்கள். அதற்காகத்தான் அமாவாசை என்று கோலம் போடுவது, தலைக்கு குளிப்பது, நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, வீடு கழுவுவது எல்லாம் பண்ணக்கூடாது என்று கூறுகிறார்கள்.
அசைவம் அங்கே சமைக்காமல் இருப்பது மிகவும் சிறந்தது. அமாவாசை அன்று அசைவ உணவுகளை சமைப்பாமல் இருப்பது, சமைத்து உண்பது மிகவும் நல்லது. இன்று மக்கள் எந்த நாட்கள், எந்த கிழமைகள் என்றெல்லாம் பார்க்காமல் கூட சில பேர் உணவுகளை, அசைவ உணவுகளை அதிகமாக உண்கிறார்கள். அதனால் அமாவாசை தினங்கள் என்பது ஒரு உடல் ரீதியாக, மன ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளாகும். அந்நாட்களில் இதெல்லாம் செய்யாமல் இருந்து வழிபாடுகள் மட்டுமே மேற்கொண்டு உயர்ந்த நிலையை அடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.